கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே?
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க ப்ளீஸ்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் விரைவாக சென்று சன்னதி பக்கத்தில் நின்று முருகனை தரிசிக்கலாம் என்று பேரம் பேசுகிறார்.
வாடகை ஆயிரம் ரூபா ஆகும், பரவாயில்லையா?
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே?
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க ப்ளீஸ்.
அந்த கோயிலிலேயே பணிபுரியும் ஸ்ரீனிவாச ரங்க பட்டர் மற்றும் முரளி தீட்சிதர், முரளிதர தீட்சிதர், இந்த இருவருமே இந்த வெ- வெள்ளி பட்டயத்தை, படிச்சட்டத்தை திருடி ஒரு நகைக்கடையில், தனியார் நகைக்கடையில் அதை விற்று.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எஸ்சி எஸ்டிக்கு போக வேண்டிய அத்தனை உரிமைகளையும் ஓபிசிங்கிற ஒரு பெரிய மெஜாரிட்டி வந்து எடுத்துக்குது.
உங்க ரெண்டு பேருக்குள்ள மூட்டி விடுறதுக்காக சொல்ல சொல்றேன்.
ஓபிசி கோட்டா இருந்தும் இருபத்தி ஏழு பர்சன்ட் கொடுத்தும் ஐஐடி மெட்ராஸ் மாதிரியான இடங்கள்ல ஓபிசியால உள்ள நுழைய முடியல. ரெண்டு மூணு பேர் தான், நாற்பது பேர் ஐம்பது பேர் இருக்க வேண்டிய இடத்துல.
எனக்கு இது
உன்ன மாதிரி ஊருக்கு ஒருத்தனை வெறி பிடிச்சவன நாங்க தான் வளர்த்தே வச்சிருக்கோம். எத்தனை நாள் கனவு இது, இன்னைக்கு தானே நிறைவேறுது.
ஐஐடி மெட்ராஸ் மாதிரியான இடங்கள்ல ஓபிசியால உள்ள நுழைய முடியல. ரெண்டு மூணு பேர் தான், நாற்பது பேர் ஐம்பது பேர் இருக்க வேண்டிய இடத்துல போறாங்க.
எனக்கு இத பத்தி இத பத்தி நான் கருத்து சொல்லறதுக்கு விரும்பல.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஏன்னா அந்த இடத்துல யார் வந்து வராம ஒருத்தங்களுக்கு தடுக்கிறாங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோ.
யார் தடுக்கிறா?
பிராமின் அப்படிங்கறதுல I have pride.
யார் தடுக்கிறா?
ஓசிக்காரங்க தடுக்கிறாங்களா? அதர் காஸ்ட் ஃபார்வர்ட் காஸ்ட் தடுக்கிறாங்களா?
ஃபார்வர்ட் காஸ்டுக்கு இருக்க வேண்டிய இடத்தை விட அதிகமா அவங்க நிரப்புறாங்க. அப்ப யார் தடுக்கிறாங்கன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினார்.
இப்ப ஆரிய வந்தேரின்னு என்ன சொல்லிட்டு இருக்காங்க.
வர்ணசங்கரஹா ஜாயத்தே. வர்ணசங்கரஹன்னா இந்த குரூப் குழப்பம். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ நான் ஒரு புஸ்தகம் படித்தேன், அதாவது genetic purity of Indian caste system, genetic purity of Indian caste system. வேணா போய் பாருங்க நெட்டில். அந்த ஜெனட்டிக் பியூரிட்டியை மெயின்டைன் பண்ணணும். அதில் ஒரு மகிமை இருக்குது, டாக்டர்ஸுக்கு தான் தெரியும். அது எப்படின்லாம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தெரியாது எனக்கு. அது அனலைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சிஸ்டத்தில் இந்த ஜெனட்டிக்கை வச்சு இப்போ ஒன்று ஜூஸ் இருக்காங்க, இங்கே இந்த டேம்ப்பு தமிழ்நாடு பிராமின்ஸ், இப்படிலாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல சொல்கிறாங்க, அந்த ஜூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று ஜூஸில் கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி பிராமின்லேயே பண்ணிக்கோங்க, வெளியில் பண்ணாதீங்க.
பண்ணினா குவாலிட்டி குறைஞ்சு போயிடும்.
ஏழைகள் இருக்காங்க. ஏழைகள் யாரா இருக்காங்க? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இஸ்லாமியர்களா இருக்காங்க.
எஸ்சி எஸ்டி கூட இன்னைக்கு ஏழைங்கிறத விட நான் வந்து எஸ்சி எஸ்டி வெல்ஃபேருக்கு முழு ஆதரவு.
ஓகே, ஆதரவு கிடையாது.
நான் ஓபிசிக்கு ஆதரவு இல்லை. I am very much for that.
ஓபிசிக்கு கிடைக்கிறதா இப்ப பிரச்சனை.
பொருளாதாரத்தினால பின்தங்கியவர்கள் அப்படிங்கிற கான்செப்டையே இவங்க தான் அக்செப்ட் பண்ணிருக்காங்க. இல்லனா பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க, பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க.
இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையா தான் நம்ம வீட்டில இருந்து இன்ஜினியர்கள், டாக்டர்கள் வராங்க. இதெல்லாம் பாஜகவோட கண்ணை உறுத்துது. இந்த வேலைக்கு இவங்க எல்லாம் இடஒதுக்கீடுனால வந்துடுறாங்களேன்னு எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு கதறுவாங்க.
இல்லனா நீங்க எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் எவ்வளவு வசதியா இருந்தாலும் ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க.
அஞ்சு ஏக்கர் நிலங்கிறதெல்லாம் பிசி எஸ்சில எல்லாம் பெரிய கனவு மேம். ஆனா அங்க அது ஏழை. நீங்க சொல்ற அடிப்படையில
நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க.
இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
இவங்க ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போயா உங்க சின்னாங்களா?
தெரிஞ்சுக்கணும் நீங்க. பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார். ஞாபகம் வச்சுக்கோங்க. பிராமின் டச் இருக்கணுங்க.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க பிளீஸ்.
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
ஆனா நம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
எஸ்சி எஸ்டிக்கு போக வேண்டிய அத்தனை உரிமைகளையும் ஓபிசிங்கிற ஒரு பெரிய மெஜாரிட்டி வந்து எடுத்துக்குது.
मैं दस साल सिर्फ और सिर्फ आपके लिए।
நான் பத்து வருஷம் பத்து வருஷம் உங்களுக்காக உழைச்சிருக்கேன். ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்காக உழைச்சிருக்கேன்.
என்ன அட்டானி அட்டானிக்கா உழைச்சிருக்க, மக்களுக்கு உழைச்சிருக்க.
நான் ஒரு நாள் லீவ் எடுத்தனாங்க, ஒரு நாள் லீவ் எடுத்தனா
ஃபாரின் ட்ரிப்பா, ஃபாரின் ட்ரிப் ட்ரெஸ்ஸா, தனிக்கு புது புது ட்ரெஸ் போடுறதா மக்களுக்காக.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
மக்கள் உங்களுக்காக தாங்க நான் வாழ்ந்திருக்கேன். இவ்வளோ நாளும் உங்களுக்காக உயிரோட இருக்கேன். இந்த பத்து வருஷமா உங்களுக்காக உயிரோட இருக்கேன். ஒண்ணு சொல்லுங்க, நான் எனக்காக ஏதோ பண்ணியிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்காக
பிஎம் கேர் ஃபண்டா, பிஎம் கேர் ஃபண்ட் பேர் சொல்றேன்.
இல்லைங்க, உங்களுக்காக மட்டும் தாங்க நான் உயிர் வாழ்றேன். எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்லைங்க. ஐயோ,
நான் இருக்கேன் மாமா.
ஏகா சார், இங்க என்ன நடக்குது? நான் எழுதின ஸ்டோரி தான், ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
இதுதான் வந்து நம்ம தேனி பெட்டிகளை வச்சு குடோன்ல உள்ள பூஜை ரூம்ங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த வச்சு சின்ன பசங்க வச்சு சும்மா ஒரு காமெடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணினோம். அதுல இந்த போட்டோலாம் இருக்கிறத ஒருத்தன் பார்த்துட்டு அந்த நாதாரி பையன் என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ ஹிந்து தானடா, எதுக்கு இந்த போட்டோவெல்லாம் இங்க கொண்டு வைக்க, ஹிந்து பூஜை ரூம்ல கொண்டு எதுக்கு இதெல்லாம் வைக்க, எந்த ஒரு ஹிந்துக்காரங்க வீட்டுல இந்த மாதிரி போட்டோ வைக்க மாட்டா, நீ எதுக்கு வைக்கிற, அதை எடுன்னு சொல்றான்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
ஒரு ஹிந்துக்காரங்க வீட்டுல இந்த மாதிரி போட்டோ வைக்க மாட்டா, நீ எதுக்கு வைக்கிற, அதை எடுன்னு சொல்றான். ஏன்டா மயிறு, இது உனக்காக தான் இந்த வீடியோவை, ஏன்டா மயிறு, ஏன்டா மயிறு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இந்து விரோத, தேச விரோத தீய சக்தி இவாஞ்சலிஸ்டுகளின் கைக்கூலி.
இது வந்து என்னோட சொந்த விருப்பம், இது என்னோட சொந்த பணத்துல நான் வாங்கி வச்சிருக்கேன். இதை கேட்கறதுக்கு எங்க அம்மாவுக்கே உரிமை கிடைக்காது. நீ யாருக்கா மயிறு கேட்கறது?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இந்த வீடியோ பிடிக்காதவங்க தயவு செய்து நீங்க பார்க்க வேண்டாம். இது என்னோட விருப்பங்க. இதனாலதான் தமிழ்நாடு உருப்படாமே இருக்கு. ஜாதி மதம் இருக்கிறதுனாலதான் தமிழ்நாடு இன்னும் உருப்படாமே இருக்கு.
நரேந்திர மோடி அவர்களுக்கு செக்குலரிசம் உண்டா?
நரேந்திர மோடிக்கு தனி மனித மதம்
தனி மனிதனுக்கு உண்டா? உண்டுதானே? அவர் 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 தனக்கு பிடித்தமான மதத்தை இல்ல இல்ல அவருக்கு பிடித்தமான மதத்தை, அவருக்கு பிடித்தமான வழிபாட்டை, அவருக்கு பிடித்தமானதை அவர் செய்யறதுக்கான சகல உரிமை அவருக்கு
நரேந்திர மோடி பின்பற்றலாம். பிரதமர் பதவியில இருக்க வரைக்கும் ஜூன் நாலு வரைக்கும் பண்ண முடியாது. ஜூன் நாலு வீட்டுக்கு போன பிறகு அவர் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல.
Hi guys, I have voted. I have voted for change. I have voted against hate. I have voted for a representative whom I believe will be my voice in the parliament. Please go and vote and make the change. Love you all. Thank you.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
Dubai வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.